ஒரு நிதானமான நகரத்தில் ஒரு விஞ்ஞானி ஒரு ரோபோவை உருவாக்கினார். அந்த ரோபோவுக்கு பெயர் ரோபோ. அவன் நடந்தான், பேசினான், கணக்கு போட்டான். ஆனால் அவனுக்கு ஒரு விஷயம் இல்லை: உணர்வுகள். விஞ்ஞானி சொன்னார், மக்களுக்கு உதவி செய். ரோபோ அதையே செய்தான். யாராவது விழுந்தால் தூக்கினான். பசிக்கிறவருக்கு சாப்பாடு கொடுத்தான். ஆனால் ஒரு முறை கூட சிரிக்கவில்லை, வருத்தப்படவில்லை. ஒரே மாதிரி முகம். ஒரு நாள் ஒரு சிறுமி பூங்காவில் அழுது கொண்டிருந்தாள். அவள் பலூன் பறந்துவிட்டது. ரோபோ அவளிடம் சென்றான். நீ வருத்தத்தில் இருக்கிறாய், நான் சரி செய்வேன். அவன் கடைக்கு ஓடினான். ஒரு புது பலூன் வாங்கினான். அவளிடம் கொடுத்தான். ஆனால் அவள் சிரிக்கவில்லை. அது என் பலூன் இல்லை, அதை என் தாத்தா கொடுத்தார் என்றாள் அவள் மெளவியமாக. ரோபோ குழப்பமடைந்தான். நான் சரியான விஷயம் செய்தேன், ஆனால் ஏன் அவள் இன்னும் சோகமாக இருக்கிறாள்? அவன் ஒரு மரத்தடியில் அமர்ந்தான். யோசித்தான். ஒரு பறவை வந்து தலையில் அமர்ந்தது. அது ஒரு மென்மையான பாட்டை பாடியது. முதல் முறையாக ரோபோ எதையும் கணக்கிடவில்லை. அவன் பாட்டை கேட்கிறான், உணர்கிறான். அடுத்த நாள் அவன் பூங்காவிற்கு திரும்பினான். இந்த முறை பலூன் இல்லை. பதிலாக ஒரு படம். அவளுடைய தாத்தாவையும் வானத்தில் பறக்கும் பலூனையும். அவள் அதை பார்த்தாள். ஒரு பெரிய சிரிப்பு. நீ அதை நினைவில் வைத்திருந்தாய் என்றாள். அந்த தருணத்தில் ரோபோவின் மெட்டல் மார்பில் ஒளி வந்தது. முதல் முறையாக அவன் சிரித்தான். அந்த நாளிலிருந்து ரோபோ இன்னும் மக்களுக்கு உதவினான். ஆனால் இப்போது அவர் உணர்ந்தார், கேட்டார், புரிந்து கொண்டார். பாடம்: உதவி செய்வது மட்டும் போதாது, மற்றவர்கள் உணர்வுகளையும் புரிந்து கொள்ள வேண்டும்.